அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். உங்கள் குடும்பத்தில் திருமணமாகாமல் பெண்கள் ஆண்கள் இருக்காங்களா? திருமண தடையால் கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? அல்லது நல்ல மன வாழ்க்கை அமையணும், நல்ல மணப்பெண் அமையணும், நல்ல மணமகன் அமையணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு ஆன்மீக சூட்சமம் சொல்கிறேன். அதை பங்குனி உத்திரம் அன்னைக்கு உங்களால் செய்ய முடியும்னா செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மன வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கும். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே திருமணம் ஆனவராக இருந்து உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கா, சதா சண்டையாக இருக்கா, அல்லது பிரிஞ்சு இருக்கீங்களா, நான் சொல்கிறேன் இந்த சூட்சமத்தை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான அறிவிப்பு. நமது அறக்கட்டளையின் சார்பாக மே பதினெட்டாம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தெய்வீக மந்திர மகா பரிகார யாகம் நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி உள்பட, தீய மாந்திரிக செயல்பாடு உள்பட, மற்றும் எதிரிகளால் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் சதா சண்டை, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த யாகத்தில் கலந்து கொண்டு இந்த யாகசாலையில் வைத்து நாங்கள் தரக்கூடிய பரிகார கலையத்தை பெற்று உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து நீங்கள் வணங்கினால் நிச்சயம் அந்த பிரச்சனைகள் தீரும். நேரடியாக வர முடிஞ்சவங்க நேரடியாக வந்து யாகத்தில் கலந்துக்கிட்டு பரிகார கலையம் பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாக பதிவு செய்து இந்த பரிகார கலையத்தை பெற்றுக்கொள்ளலாம். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கங்கள் அளிக்கப்படும். குடும்பத்தோடு வரலாம், தனிநபர் கூட வரலாம். விவரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். வருகின்ற பங்குனி உத்திரம் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வைணவ ஆலயம், அந்த வைணவ ஆலயத்துல இந்த பங்குனி உத்தர நாள்ல மணக்கோலத்துல தாயாரும் பெருமாளும் காட்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆலயத்தை தேடி போய் அந்த காட்சியை, அந்த தரிசனத்தை நீங்க பார்க்கணும். தாயாரும் பெருமாளும் மணக்கோலத்தில் காட்சி தரும் இந்த தரிசனத்தை நீங்கள் பெற்றுவிட்டால், கண்டுவிட்டால் பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். எங்க வைணவ கோயில் இருக்குன்னு தேடி போங்க. ஏன்னா பங்குனி உத்திர நாளுக்கே கல்யாண விரதம் இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்த நாள் இந்த நாள். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்த நாள் தான். அதனால தான் ஆண்டுதோறும் இந்த நாளை, பங்குனி உத்திர நாளை கல்யாண விரத நாள் என்று அழைப்பார்கள். சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக்கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த பங்குனி உத்திர நாளே. முருகன் தெய்வானையை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இந்த நாள்தான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துத்தான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியத்தை பெற்றாள். எனவேதான் இந்த நாளுக்கு இவ்வளவு சிறப்பு. அன்பானவர், உங்களுக்கு நல்ல மனவாழ்க்கை அமையணும், உங்க குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கணும்னா உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வைணவ ஆலயத்துல நீங்க தேடி போய் இந்த தரிசனத்தை பாருங்க. மனக்கோலத்துல இறைவனையும் இறைவியையும் நீங்கள் தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். நல்லதே உங்களுக்கு நடக்கும். முடிந்தால் பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. இந்த விரதம் எப்படி இருக்கணும், வழிபாடு எப்படி சொல்லணும்னு ஏற்கனவே நம்ம Anandha Oli foundation சேனலில் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் கூட இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறேன். அந்த விரதத்தை இருக்க முடியும்னாலும் இருந்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.